ஒருவருக்கு வரவேண்டிய பணம் வராமல் தள்ளி போயிட்டே இருக்கும் பொழுதும், அந்த பணம் வந்தால் அவங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்குங்கிற சூழ்நிலை இருக்கும் பொழுது, அந்த சூழ்நிலையை சரி பண்ணுறதுக்கு வரவேண்டிய பணம் சீக்கிரமாக வந்து சேர்றதுக்கு மகாலட்சுமி தாயாரை இந்த மாதிரியான வழிபாடு செஞ்சு நெய்வேத்தியத்தை படைச்சோம் அப்படின்னா நமக்கு வரவேண்டிய பணம் சீக்கிரமாகவே வந்து சேரும். பணவரவு அப்படின்னதும் நம்மளோட ஞாபகத்துக்கு வரக்கூடியது மகாலட்சுமி தாயார் தான். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்பவர்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையும் நீங்கிரும்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயாரை பல வழிகளில் நம்ம வழிபடலாம். பல விதங்களில் மகாலட்சுமி தாயாருக்குரிய பூஜைகளை நம்ம செய்யலாம். எப்படி நாம் வழிபட்டாலும் எந்த பூஜையை செய்தாலும் மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சு செய்யணும். அப்படி வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தினால நம்மளோட பணவரவு அதிகரிக்கும். அப்படி பணவரவை அதிகரிக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை பற்றியும் வழிபாடை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாருக்குன்னு ஒரு நெய் தீபத்தை மகாலட்சுமியோட பேரை சொல்லி ஏற்றி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு வாசனை மிகுந்த மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணுங்க. மலர் வைக்க முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, தாயாருடைய மந்திரங்களையோ பாடல்களையோ பாடி இன்றைய பொழுது எனக்கு வரவேண்டிய பணம் நல்லபடியாக வந்து சேரணும்னு மனதார வேண்டிக்கோங்க. இப்படி வேண்டும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு நம் நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். அப்படி வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் வாழைப்பழமும் வெல்லமும் தான். ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கிண்ணத்தில் போட்டு அதோட வெல்லத்தை நல்லா சேர்த்து நம்ம கையாலே அதை பிசைஞ்சு மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். இப்படி நான் நெய்வேத்தியம் வச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபடும் போது நமக்கு வர வேண்டிய பணம் சீக்கிரமாகவே வந்து சேரும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையும் நமக்கு நீங்கிரும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கனகதாரா சோத்திரத்தை படிப்பது ரொம்பவே நல்லதாகும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் காலையிலும் மாலையிலும் அல்லது ரெண்டு வேளையிலையுமேவோ மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வச்சு நெய்வேத்தியத்தையும் வச்சு கனகதாரா சோத்திரத்தை மனதார படிக்கணும். இப்படி படித்து முடிச்சதுக்கப்புறம் கற்பூர தீப ஆராதனை காட்டிட்டு வழிபாடை நிறைவு செஞ்சிருங்க. இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் மனதார செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பண கஷ்டமும் போயிடும். எதிர்பாராத பணவரவுகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த எளிமையான வழிபாட்டை மகாலட்சுமி தாயாருக்கு செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா பணவரவு அதிகமாகவே இருக்கும். பலவிதமான நன்மைகளும் உண்டாகும். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவலுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.